நான் இதை விட போறதே இல்லை. கண்டிப்பா காலேஜ் காலேஜாக கொண்டு போய் இந்த அவேர்னஸை சேர்த்து இனி ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் கூட இந்த மாதிரி உயிரிழப்பு ஏற்படவே கூடாது. ஒருத்தன் ஒரு பொண்ணு சாகக்கூடாது இனிமே. எங்க இனி ஏமாத்திரம்லாம் அடிச்சு சாவடிக்கணும், அவன்லாம் கொன்றுணும். அவங்களாம் பூமிக்கு பாரமா இருந்துக்கிட்டு அவன் ஒருத்தன் மட்டும் சுய லாபத்துக்காக தான் பொண்டாட்டி தான் பிள்ளை தான் குடும்பம் தான் தின்னுட்டு கொளுத்து திரியணுங்கிறதுக்காக ஊருக்கு அம்புட்டு ரத்தத்தையும் குடிச்சிட்டு தர்றானுங்க. தயவுசெய்து மக்களை விழிச்சுக்கோங்க, தயவுசெய்து விழிச்சுக்கோங்க சொல்லிட்டேன். இதெல்லாம் பேசுறதுக்கு எந்த ஊடகமும் கிடையாது, இதெல்லாம் பேசுறதுக்கு எந்த மனுஷனும் கிடையாது, இதெல்லாம் எவனும் பேச மாட்டான். இது நீங்களும் பேசாம விட்டுட்டீங்கன்னா சத்தியமா உங்க வீட்டுல ஏதாவது உறவை நீங்க இழக்க நேரிடும். அது உங்க தங்கச்சியா இருக்கலாம், உங்க அக்காவா இருக்கலாம், உங்க அண்ணனா இருக்கலாம், உங்க தம்பியா இருக்கலாம், உங்க ஃப்ரெண்டா இருக்கலாம், உங்க வீட்டுல இருக்க அப்பா அம்மாவா இருக்கலாம், ஏதாவது ஒரு உறவா இருக்கும். அதை காவு கொடுத்துட்டு உட்காந்துருப்பீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க. மனசே கேட்கல, சத்தியமா மனசே கேட்கல.